ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 21, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தங்களது கடமைகளில் இருந்து தப்பி ஓடி தனிமை மற்றும் மௌனத்தில் அடைக்கலம் புகும் சமுதாய விரோதிகளான சோம்பேறிகள் என்று யோகிகளை பலர் பரிகசிக்கின்றனர். அருகாமையில் இருப்பது என்பது பயனுள்ளதாக இருப்பதை உறுதி செய்வதில்லை. தூரத்தில் இருப்பது பயனற்றது என்பதும் இல்லை. விஷக்கிருமிகள் இரத்த ஓட்டத்தில் புகுந்து விடுகின்றன. கண்டிப்பாக அவற்றை விட உங்களுக்கு அருகாமையில் எதுவும் இருக்க முடியாது. இருந்தாலும் அவை உயிருக்கே உலை வைக்கும் எதிரிகள். ஒரே குடும்பத்தில் இருக்கும் அங்கத்தினர்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை மற்றும் சந்தேகம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அருகாமையில் இருப்பது முக்கியமல்ல. ஒரு சிறந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு உதவும் திறன்களை கற்றுக்கொள்வதற்காக இந்நாளில் வெளிநாடுகளுக்கு செல்லும் இன்றைய இளம் பொறியாளர்களைப் போல இந்த யோகிகள் தனிமையான இடங்களுக்கு சென்று அகப்பாதையின் ஆசான்களை நாடுகிறார்கள். அவர்கள் நிரந்தரமான ஆனந்தத்தின் ரகசியத்தை நாடிச் செல்கிறார்கள். அதை தங்களுக்கு பெறுவதில் வெற்றியும் காண்கிறார்கள். மேலும் அவர்களது வாழ்க்கையின் மூலம் மற்றவர்களும் அந்த ரகசியத்தை பெறுவதற்கு உத்வேகம் அளிக்கிறார்கள். தங்களது திறன்களை சிறந்ததாக ஆக்கிக் கொள்வதற்காக வெளிநாடு செல்லும் ஒரு பொறியாளர் அல்லது மருத்துவரை எவரும் சுயநலவாதி என்று சொல்வதில்லை. மனதின் சந்தேகத்திற்கு இடமற்ற திறன்களை கட்டுண்டு இருப்பதற்காக அல்லாது விடுதலை பெறுவதற்காக தன்னை மனதின் சிறந்த பொறியாளராக ஆக்கிக்கொள்ள மிகுந்த சிரமங்களில் தங்களையே ஆட்படுத்திக் கொள்ளும் மனிதனை அகங்காரம் பிடித்தவர் என்று பின்னர் ஏன் கரிபூச வேண்டும்? உண்மையான பண்புகளை பற்றிய அறியாமையையே இது காட்டுகிறது. தெய்வீக அருளமுதம், ஜனவரி 13, 1965. மன அழுத்தம், சந்தேகம் மற்றும் அகந்தை இவை ஆன்மீக சாதகருக்கு ராகு கேது போன்றவை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.